கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்பொழுதும் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து, வாசித்த பகுதியில ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி நடப்போம். அதற்கு கற்றுக் கொடுத்ததாக அதுக்கு தெரிந்தெடுத்த பகுதி கொரிந்தியர் சபை. ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். இந்த கொரிந்திய சபையை குறித்து அப்போஸ்தலன் பவுல் நமக்கு தெளிவான காரியத்தை இங்க சொல்லுகிறார். சோ அந்த கொரிந்திய சபையில் காணப்பட்ட மேன்மைகள், இந்த கொரிந்திய சபைகள் எப்படி இருந்தது என்று அந்த ஒன்றாம் அதிகாரத்துல தியானிக்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு நிறைய விஷயங்களை அங்கே கற்றுக் கொடுக்கிற பகுதியை நான் பார்க்க முடிகிறது. சோ அந்த கொரிந்திய சபைகள் எப்படிப்பட்ட இருந்ததோ அதன் போல நம்முடைய சபையும் இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில கர்த்தருடைய ஆலயமாகிய நாமும் அப்படி இருக்கும் என்று நாம் விசுவாசிக்கிறோம். சோ முதலாவது பவுல் அங்க சொல்கிற விஷயத்தை பாருங்கள். எப்படி இருந்ததா? கிறிஸ்துவ பற்றிய சாட்சி ஸ்திரப்படுத்தப்பட்ட சபை. சோ ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்கிறது, தேவனை பற்றி, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்ற சாட்சியே அவர்கள் ஸ்திரப்படுத்தப்பட்ட சபையாக காணப்பட்டதாம். அந்த சபையில் இயேசு குறித்த பற்றின செய்திய அவர் எப்போதும் ஸ்திரப்படுத்தப்பட்டார்களாம். அவ்வளவு திட நம்பிக்கையா இருந்தார்கள். அவரை குறித்த சாட்சிய சொல்வதற்கு அவர்கள் தயங்கவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ பத்தி தான் நம்ம உபதேசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவ சாட்சியா தான் சொல்லுகிற எல்லா இடத்திலும். ஆனால் கொரிந்து சபையை பாருங்க, அவர் படுத்தின சாட்சியில அவர்கள் ஸ்திரப்படுத்தப்பட்ட சபையாக இருந்தது என்று நமக்கு அவர் சொல்லுகிறார். சோ நம்மளும் எங்கினாலும் எந்த இடத்தினாலும் எந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்துவ பத்தின சாட்சி சொல்வதற்கு வெட்கப்படுத்தவே கூடாது. அவர் எனக்காக வந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக ஜீவனை கொடுத்தார், எனக்காக மீண்டும் வருவார். அவர்தாம் தெய்வம், அவர்தாம் ஆண்டவராக இயேசு, சர்வ லோகத்திற்கும் அவர்தாம் இயேசு, அவர்தாம் ஆண்டவர் என்பதை இயேசு கிறிஸ்து பற்றி எந்த நேரத்திலையும் நாம் சாட்சி கொடுக்கிற சபையாக இருக்கணும். மறுதளிக்கிற சபையாக இருக்கக்கூடாது, வெட்கப்படுற சபையா இருக்கக்கூடாது, அதை பத்தி பேசுவதற்கு தயங்குகிறவராக இருக்கக்கூடாது. சோ அந்த சபை அவ்வளவு இயேசு படுத்துற சாட்சியில ஸ்திரப்படுத்தப்பட்ட சபையாக காணப்பட்டதான். நம்ம சபையும் தனிப்பட்ட முறையில அவரோட ஆலயமாகி நீங்களும் நாங்களும் அப்படித்தான் இருக்கணும். ரெண்டாவது விஷயத்தை பாருங்க, எல்லா உபதேசத்திலும் அறிவிலும் சம்பூர்ணமான சபை. கிறிஸ்துவ பற்றின எல்லா உபதேசத்திலும் மற்ற எல்லா காரியத்திலும் அறிவிலும் சம்பூர்ணமான ஒரு சபை. அதாவது பூரணம், பரிபூரணம், சம்பூரணம். அப்ப அந்த சபை சம்பூர்ணமான ஆக்கப்பட்டது. நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம்? இன்னும் பூர்ணமே படல, அப்புறம் எங்க சம்பூர்ணப்பட, பரிபூர்ணம் எங்க பட சொல்லுங்க.
அப்ப அந்த சபைகள் கிறிஸ்துவின் உபதேசத்தை பற்றி கேட்க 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 அவர்கள் எப்படி இருந்தார்கள்? மற்ற கிறிஸ்து குறித்த சாட்சியும் கிறிஸ்துவ குறித்தான உபதேசத்தையும் அவர்களுக்குள் கொழுந்துவிட்டு எரிய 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 மற்ற எல்லா அறிவிலும் அவர்கள் பூரணப்பட்டார்கள், பரிபூர்ணப்பட்டார்கள். கடைசியில சொல்றாரு சம்பூர்ணமுள்ள சபை. சோ நம்ம சபையும் தனிப்பட்ட முறையில அவரோட ஆலயமாகி நீங்களும் நானும் இயேசுவை பற்றி உபதேசத்தை கேட்க கேட்க, இயேசுனுடைய மகத்துவத்தை தியானிக்க தியானிக்க நாமளும் எப்படி இருக்கணுமா? பரிபூர்ணமா இருக்கணும், சம்பூர்ணமா இருக்கணும், பூர்ணப்படணும். நம்மளை இன்னும் பூர்ணப்படுத்தணும். நம்ம பூர்ணப்பட்ட பின்புதான் மற்ற சகோதரர் என்ன பண்ண பூர்ணப்படுத்த முடியும். நானே இயேசு பத்தின உபதேசத்தை இன்னும் சரியாக தெரிந்து கொள்ளாதபடிக்கு நான் மற்ற சகோதர சகோதரியருக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எப்படி நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியும்? எப்படி அவர்கள் சொல்ல முடியும்? நான் இன்னும் பூர்ணப்படலையே, நான் இன்னும் பலப்படலையே. ஆனா கொரிந்திய சபையை பாருங்க, அவர்கள் பலப்பட்டார்கள், அவர்கள் பூரணப்பட்டார்கள், அவர்கள் பரிபூர்ணப்பட்டார்கள், சம்பூர்ணமுள்ள சபை என்று சொல்ல நம்மள அப்படி இருக்கணும். மூன்றாவது பாருங்க, தேவ கிருபையை பெற்ற சபை. அந்த சபை தேவனுடைய கிருபையை பெற்ற சபையா. இன்னைக்கு நம்மளும் தேவனுடைய கிருபையை பெறணும். ஏன்னா தேவனுடைய கிருபை இல்லாதபடிக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. தேவனுடைய கிருபை இல்லாதபடிக்கு நம்ம நிற்க முடியாது, நிர்மூலம் என்ன செய்ய எதுவுமே செய்ய முடியாது. அப்படிதானே? அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய ஜெபம், நம்மளுடைய தேவ சபைகள், நம்முடைய ஆலயம் எப்படி இருக்கணுமா? தேவனுடைய கிருபையை பெற்ற சபையா இருக்கணும். தனிப்பட்ட முறையில நீங்களும் நானும் தேவனுடைய கிருபைக்காக காத்திருக்கணும். தேவனுடைய கிருபைய பெறணுங்க. அழைக்கப்பட்டதே தேவனுடைய கிருபை தான் இல்லையா? அவரை நம்மளை முன்குறித்தது அவருடைய கிருபை தான். நம்மளை பரிசுத்தப்படுத்தினது அவருடைய கிருபை தான். இப்ப நம்ம நிற்கிறது நிர்மூலமாகாம இருப்பது அவருடைய கிருபை தான். இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறது அவருடைய கிருபை தான். இப்படி இருக்கும் பொழுது அந்த சபையை பாருங்க, தேவ கிருபையே பெற்ற சபையா இருந்துச்சுன்னா அந்த சபைக்குள்ள எவ்வளவு மகத்துவம் காணும். கொரிந்திய சபை அப்படிப்பட்ட சபையா காணும். சோ நான்காவது பாருங்க, யாதொரு வரத்திலும் குறைவில்லாத சபை. எந்த வரத்திலையும் அந்த சபை குறைவு படலைங்க. ஆவியின் வரங்கள் ஒன்பது இருக்குது. அந்த வரத்துல அந்த சபைகள் எந்த குறையுமே படாத சபையாக இருக்கும். ஆவியின் வரம் மற்ற எந்த காரியங்களுக்கு வரமா இருந்தாலும் சரி, அந்த சபையில குறைவு. அப்ப எல்லா வரமும் பெற்ற சபை எப்படி இருக்கும் பாருங்க. தீர்க்க தரிசனம் இல்லையா, உபதேசிக்கிறது, போதிக்கிறது, சுகமளிக்கிறது, ஆவியை பகுத்தறிகிறது, எல்லாம் ஒரு சபைக்குள்ள காணப்படும் பொழுது அந்த சபைக்குள்ளுடைய தேவனுடைய மகிமையும் தேவனுடைய பிரசன்னமும் எப்படி இருக்கும் பாருங்க.
அங்க பாவிகளுக்கு இடமே கிடையாது. அங்க உள்ள ஒரு பாவியான மனுஷன் உள்ள போனா அப்படின்னா அவன் பரிசுத்தமாகி தன்னோட பாவத்தை தேவன் சமூகத்தில் அறிக்கையிட்டு கண்ணீர் விட்டு அவன் மனம் திரும்பினவனாத்தான் வெளியே வர முடியும் இல்லையா? அப்ப யாதொரு வரமும் குறைபடாத சபையாக கொரிந்திய சபை. சோ நம்முடைய ஆலயமும் கடைசி காலத்துல இருக்கிற நம்முடைய ஆலயமும் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட காரியத்தை பெற்ற சபையாக. ரெண்டாவது பாருங்க, இயேசுவின் வருகைக்காக காத்திருக்கிற சபை. எல்லாரும் இயேசு எப்ப வருவார் எப்ப வருவார் அவரோடு போகணும்னு சொல்லிட்டு அந்த சபை கொரிந்து சபை காத்திருக்கிறார். நம்மளும் சொல்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவாரு, அவரோடு போகணும், இந்த இந்த உலகத்தை விட்டு தேவனிடத்துல போய் இருக்கணும், இந்த கவலை கண்ணீர்களை விட்டு சந்தோஷமா இருக்கணும் நம்ம எதிர்பார்க்கிறான்ல, நம்மளும் வாஞ்சிக்கிறோம்ல, கர்த்தர் வந்துருவார் நம்ம பரிசுத்தப்பட சொல்றோம்ல. ஆனா அங்க பாருங்க, கொரிந்திய சபை காத்திருந்தாங்க, ஆண்டவர் வருகைக்காக காத்து காத்திருக்கிற சபையா இருக்கு. ஏன்னா அவர்கள் எல்லாம் பலப்பட்டுட்டார்கள், பரிபூர்ணமாயிடுச்சு, சம்பூர்ணமாயி போச்சு. அவர் எப்படி இருக்கு? எல்லாம் பெர்ஃபெக்ட். மணவாட்டி, நல்ல மணவாட்டியா இருக்கிறார்கள், புத்தியுள்ள மணவாட்டியா இருக்கிறார்கள். என் மணவாளன் வருவதற்கு காத்திருக்கிறார்கள். எப்ப என் மணவாளன் வருவான், என்னை கூட்டிக் கொண்டு போவான்னு சொல்லிட்டு காத்திருக்கிற ஒரு எஸ்தர் ராஜாத்தி போல அலங்கரிக்கப்பட்ட சபையா காணப்படும் இல்லையா? ராஜாவுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதி, எல்லா தகுதியும் பெற்றுச்சுங்க கொரிந்திய சபை. ராஜா வரணும், எஸ்தர் ராஜா இது கூட்டிட்டு போகணும். அதே மாதிரி மணவாட்டிக்காக மணவாள வருவதற்காக காத்திருக்கிற மணவாட்டி சபை. சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்க அந்த சபையை பாருங்க. ஆண்டவருக்காக காத்து இருக்கணும்னா அவ்வளவு தகுதி இருந்தா மாத்திரம்தான் முடியும். இந்த கொரிந்திய சபை அப்படி சபையா இருந்தது. அடுத்து யாரும் குற்றம் சாட்டப்படாத சபை. அந்த சபையை குறித்து குற்றம் சாட்டப்படவே முடியாது. அப்பேற்பட்ட சபையாக கொரிந்திய சபை காணப்பட்டது. சோ நம்ம சபையும் இந்த நிலைமையில நம்ம இருக்கணும்னு நினைச்சு நம்ம வாஞ்சிக்க மாட்டோமா? சோ அப்படியே அப்பொழுதே இந்த சபை இப்படி இருந்துச்சு என்றால் இந்த காலத்துல இதை விட பல மடங்கு இருந்தா தான் நம் தேவன் சமூகத்துல காத்திருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு காலத்துல அவ்வளவு அக்கிரமம் பெருகி விட்டது, பாவங்கள் பெருகி விட்டது. சோ இந்த காலத்துல வாழ்வது ரொம்ப கடினமா இருக்கணும்னா நம்ம இந்த சாட்சியில சபையாக தான் வாழணும். சோ கொரிந்திய சபையில காணப்பட்ட சாட்சி கிறிஸ்துவ பத்தின சாட்சி ஸ்திரப்படுத்தப்பட்ட சபை. இரண்டாவது உபதேசத்திலும் அறிவிலும் சம்பூர்ணமான சபை. மூன்றாவது தேவ கிருபையை பெற்ற சபை. நான்காவது யாதொரு வரத்திலும் குறைவில்லாத சபை. ஐந்தாவது இயேசுவின் வருகைக்காக காத்திருக்கிற சபை. மூன்றாவது யாரும் அதாவது ஆறாவது யாரும் குற்றப்படுத்தப்படாத சபை என்று அப்போஸ்தலன் பவுல் அந்த சபையை குறித்து அவ்வளவு தெளிவாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார்.
நம்ம சபையும் தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஆலயமாகிய நாமளும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் என்று ரொம்ப பிரயாசப்படுவோம், ஜெபம் பண்ணுவோம். கண்டிப்பா ஆண்டவர் இந்த கொரிந்து சபையை போல உங்களை மாற்றும், நம்மளோட சபையும் மாற்றுவாராக, நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.